நம்மால் ஏதோ செய்ய முடியாமல் அன்றைய தேதியிலே உடல் நலம் சரியில்லாமல் போகலாம், அல்லது ஏதோ அலுவல் பணியின் காரணமாக வெளியூரில் போய் ஒரு கேம்பில் மாட்டிக்கிட்டு அவசியம் நான் வெளியூரில் இருந்தே ஆகணுங்கிற மாதிரி வந்தால் கூட, இது போன்று அந்த அயனத்தினுடைய முதல் அமாவாசை நாளிலே அந்த முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வது என்பது அபரிமிதமான நற்பலன்களை தந்துவிடும். அதுவும் ஆடி மாதம் என்று வரும் பொழுது, அந்த தட்சிணாயன காலம் என்று வரும் பொழுது நமக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே துவங்கிவிடும் தெரியுமா? அந்த நாளிலே, அதுவும் அந்த மாதத்திலே வரக்கூடிய அமாவாசை நாளன்று செய்யும் பொழுது நமக்கு ஆன்ம பலம் என்பது பெருகுகிறது. அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கிறது. இது போக ஆடி அமாவாசையினுடைய மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிற மாதிரி இந்த ஆடி மாதம் என்பது கடக மாதம் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. இந்த கடகராசிக்கு அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா சந்திரன். இந்த aadi ammavasai நாளன்று மாத்ருகாரகனாகிய சந்திரனானவர் முழுமையாக ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பார். அதுதான் அங்க ஸ்பெஷாலிட்டி. மாத்ருகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரன் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்து கொண்டிருப்பார் aadi ammavasai நாளில் மட்டும்தான், மற்ற நாட்கள் மற்ற வரக்கூடிய அமாவாசை நாட்களிலே அல்ல. ஆக ஆடி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசை நாளன்று சந்திரன் ஆட்சி பலத்தினை பெற்றிருப்பார். அப்படி மாத்திரகாரகனாகிய சந்திரனுடைய வீட்டிலே சூரியனானவரும் தகப்பனுக்குரிய அந்த சூரியன் என்கின்ற கிரகமும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய காலமாக இருப்பதால் இது முன்னோர் வழிபாட்டிலேயே மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு அமாவாசை நாளாகவே பார்க்கப்படுகிறது.